என் தங்கப்பிள்ளையே, இன்றிரவே இந்த பதிவு நிச்சயமாக உன் கண்ணில் படும். ஏனென்றால் இரண்டு ஆணும் ஒரு பெண்ணும் நாளை உன் வீட்டு வாசலில் ஆடப்போகின்ற ஒரு ஆட்டத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. பதறாமல் கேள். நம் வீட்டு வாசலில் நின்று இவர்கள் ஆடப்போகிறார்கள் என்றால் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி ஒன்று அரங்கேறிக் கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த சூழ்ச்சிகளை எல்லாம் தாண்டி நீ வாழ வேண்டிய நேரம் உனக்கு வந்து விட்டது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரே நாளில் இவர்களின் சூழ்ச்சிகளையும் என்னவென்று தெரிந்து அதிலிருந்து நீ தப்பித்தும் கொண்டாயானால் அதன் பிறகு உனக்கு வரவிருக்கின்ற நல்லது ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கான நன்மைகளை என்னவென்று எடுத்துச் சொல்லிவிடும் அல்லவா? அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? பிரச்சனைகள் வருகிறது என்று ஓட்டமெடுக்காமல் வருகின்ற பிரச்சனைகளை எதிர்த்து நின்று நீ வெற்றியை பெற வேண்டும். அப்படி அது முடிந்து விட்டது என்றால் அதன் பிறகு இது போன்ற பிரச்சனைகள் வந்தால் எப்படி அதனை எதிர்ப்பது என்பதும் உனக்கு தெரிந்துவிடும். அதே நேரத்தில் இனிமேல் பிரச்சனைகளை வராமல் எப்படி தவிர்க்க முடியும் என்பதும் உனக்கு தெரிந்துவிடும். அதனால் இதையெல்லாம் என் பிள்ளை இந்த நிலையில் நீ என்னவென்று உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற இந்த சந்தோஷங்களை எல்லாம் முழுமையாக புரிந்து நீ சரியானபடி உனக்கான வெற்றியை நோக்கிய பயணத்தை தொடர வேண்டும். அம்மா, நீ எப்பொழுதும் இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய் என்று சொல்கின்ற என் குழந்தையே, உனக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், கவனமாக கேள். உன்னுடைய வாழ்க்கையானது எப்பொழுதும் ஒரே விஷயத்தை நோக்கித்தான் நீ பயணித்துக் கொண்டிருக்கிறாய் என்பது உண்மை என்றால் நான் சொல்கின்ற ஒவ்வொரு வாக்குமே உனக்கு ஏற்கனவே கேட்டது போல இருக்கும். அப்படி இல்லையா, நீ நேரத்திற்கு நேரம் இடத்திற்கு இடம் உன்னுடைய சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல உன்னுடைய மனதை மாற்றிக்கொள்கிறாய் என்றால் நிச்சயமாக இந்த தாயானவளினுடைய வார்த்தைகள் உனக்கு புரியாமல் போகும். உனக்கு புரிகிறது என்றால் நீ சரியானபடி இந்த வாழ்க்கையில் உன் தாயானவள் நான் சொல்கின்றபடி பயணித்து கொண்டிருக்கிறாய் என்பதுதானே அர்த்தம். உனக்கு வேண்டியதை பெறக்கூடிய நிலைக்குத்தான் நீ நல்லபடியான ஒரு பாதையில்தான் பயணிக்கிறாய் என்றுதானே அர்த்தம். எந்த நிலையிலும் யார் மனதையும் நீ காயப்படுத்தி விடவில்லை என்பதுதானே அர்த்தம். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று கவனத்தில் புரிந்து கொண்டு உன்னை தேடி தெய்வம் வருகின்ற நேரம் உனக்கு கிடைக்கின்ற நல்ல வார்த்தைகளை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்வது உன்னுடைய எதிர்காலத்தை உனக்கு தீர்மானித்து கொடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வதற்கான மிக பெரிய விஷயம் என்பதனை மறந்து விடாதே. காரணமில்லாமல் எதுவும் நடந்து விடுவதில்லை. இந்த வாழ்க்கை காரணமில்லாமல் உனக்கு எதையும் கொடுத்து விடுவதில்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். உனக்கு தருகின்ற விஷயங்கள் உனக்கான உண்மைகளை நிறைவாக எடுத்துச் சொல்லிடும் பொழுது என் குழந்தை அதை நீ கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கான புரிதலுக்குள் நீ கொண்டு வந்து விட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுக்கின்ற விஷயங்களாக அதை நீ மாற்றிவிட வேண்டும் என்று நீ மறந்து விடாதே. என்ன நடந்ததோ அது நல்லதற்காகவே நடந்தது. எது நடந்து கொண்டிருக்கின்றதோ அதுவும் உனக்கு நல்லதற்காகவே நடக்கின்றது. இனி நடக்கப் போவது நல்லதா கெட்டதா என்பதனை தீர்மானிக்க வேண்டிய பொறுப்பு உன்னிடத்தில் இருக்கின்றது என்பதனை நீ மறக்காதே. நடப்பதும் நல்லதாக நடக்கும் என்று சொல்வதை செயலில் காட்ட வேண்டும் அல்லவா? அம்மா சொல்வது நியாயம்தானே என் பிள்ளையே? எப்பொழுதுமே விதியின் மீது பழியை போட்டுவிட்டு தப்பிக்க நினைப்பதை விட அந்த விதியை உன் மதியால் வெல்ல நீ என்னென்ன முயற்சிகளை செய்தாய் என்பதனை முதலில் நீ உணர வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக கவனித்து இந்த வாழ்க்கையில் நீ என்னென்ன அடிகளில் உன்னுடைய வெற்றியை நோக்கிய பயணத்தை தொடர்ந்திருக்கிறாய் என்பதில் உன்னுடைய முழு கவனமும் இருக்க வேண்டும் அல்லவா? எதையுமே அடுத்தவர்களின் மீது பழியை போட்டுவிட்டு தப்பிக்க நினைப்பதை விட நாம் இதில் என்னென்ன முயற்சிகளை செய்தோம் என்பதில் முதலில் உனக்கு தெளிவு இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை உன் முன்னால் உறுதிப்படுத்தும் பொழுது உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி இந்த நிலைகளை எல்லாம் தாண்டிய ஒரு மகிழ்ச்சி, இந்த வாழ்க்கையை தாண்டிய ஒரு சந்தோஷம் நிச்சயமாக உனக்கு எப்பொழுதும் சரியானபடி புரிதலை தந்துவிட்டது என்பதனை நீ உணர்ந்தால் அது போதும். இனி நடந்து முடிந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நன்மைகளும் நிச்சயமாக உன்னை பேரானந்தப்படுத்த வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எல்லாமுமாக உனக்கு நான் இருக்கும் பொழுது எல்லா சூழ்நிலைகளையும் உனக்காக மாற்றிவிட இந்த வராகி நான் இருக்கும் பொழுது நீ எதற்கும் தயங்கலாமா? அது அப்படி நடக்குமோ, இது இப்படி நடக்குமோ என்று நீ பதறலாமா? நிச்சயமாக இந்த பதற்றத்தை நீக்கிவிட்டு உனக்குள் இந்த வாழ்க்கை கொண்டு வந்து கொடுக்கின்ற உண்மைகளை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொண்டு எப்பொழுதுமே சந்தோஷமாக வாழ நீ கற்றுக்கொள்ள வேண்டும். மன நிம்மதியோ மன நிறைவோ எதுவோ உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அவை அத்தனையிலும் இந்த சூழ்நிலைகளை உனக்கு நிச்சயமாக உணர்த்தி கொடுக்க வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையில் உனக்கு வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் சர்வ நிச்சயமாக தெளிவாக நடக்கும் என்பதும் உன் கண் முன்னால் என்னவென்று புரிந்துவிடும். இனி நடப்பது எல்லாமும் உன்னை மேன்மைப்படுத்த வேண்டும். நான் சொன்னது போல உன் வீட்டின் வாசலுக்கு வந்து ஆடப்போகின்ற இவர்களின் ஆட்டம் அடங்கினால் உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு மிகப்பெரிய நல்லது நடக்கும். அதனை நீ சரியாக இன்றே என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையில் இந்த வாழ்க்கையை நீ உணர்ந்து விட வேண்டும் என்றுதான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன். வாழ்க்கை ஒவ்வொரு முறையும் உனக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்குமா? இந்த வாழ்க்கை எப்பொழுது உனக்கு எதை சொல்லித் தருகின்றதோ அப்பொழுது அந்த நேரத்தில் அதனை நீ சரியாக என்னவென்று கற்றுக்கொண்டு விட வேண்டும். சரியாக என்னவென்று என் குழந்தை அதனை நீ புரிந்து கொண்டு விட வேண்டும். நிச்சயமாக இவை அத்தனையிலும் உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் தெளிவாக நடப்பதை நீ சரியாக புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றிலும் நான் வருவதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்தில் உனக்கு இந்த வாழ்க்கை நல்லதை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நீ யோசிக்கிறாயோ அந்த இடத்தில் நீ உனக்கான வெற்றியை உறுதியோடு பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டாயானால் இனி உனக்கு என்ன நடந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு திறமை உனக்குள் தானாகவே வந்துவிடும். இந்த மூன்று பேரின் ஆட்டத்தையும் பார்த்துவிட்ட பிறகு வேறு எதுவும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பெரிதாக தோன்றாது. இதைவிட மிக பெரிய விஷயம் என்று இந்த வாழ்க்கையில் உனக்கு எதுவும் இருக்காது. அந்த அளவிற்கு இவர்கள் உன் வாழ்க்கையில் இன்று நடத்தக்கூடிய விஷயம் நிச்சயமாக உன்னை அடுத்த கட்டத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய பேரதிர்ஷ்ட விஷயமாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனி உன்னோடு என்றும் உனக்காக வருகின்ற இந்த தாயானவள் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை நீ முழுமையாக உணரும் பட்சத்தில் உனக்கு வேண்டியதையெல்லாம் நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வதையும் உன்னால் சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையின் வெற்றி பொழுதாக மாறியதெல்லாம் உனக்குள் நினைவில் இருக்கிறதல்லவா? ஏனென்றால் கஷ்டங்களும் சோதனைகளும் கடந்து வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வருகின்ற பல சந்தோஷங்களையும் நீ என்னவென்று காணத்தான் வேண்டும். உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற உண்மைகளை நீ உணரத்தான் வேண்டும். உன்னை சுற்றிலும் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீயாகவே கணித்து விடத்தான் வேண்டும். சரி, இவையெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். என் குழந்தைக்கு நாளைய விடியலில் நடக்கக்கூடிய விஷயம் பதற்றத்தை உருவாக்காமல் அமைதியாக நடந்து முடிந்துவிட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதல்லவா? நிச்சயமாக உன்னுடைய எண்ணங்களுக்கு ஏற்றது போலவும் உன்னுடைய சிந்தனைகளுக்கு ஏற்றது போலவும் உன் அம்மா உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை நீ கவனமாக கேள். நாளைய விடியலில் உன் வீட்டு வாசலில் இந்த மூன்று பேரும் ஒரு மிகப்பெரிய ஆட்டத்தை ஆடுவார்கள். அதில் முதலாவது நபர் சதுர்த்தியினுடைய நாயகனான விநாயக பெருமான். இரண்டாவதாக சஷ்டியினுடைய நாயகனான கந்தன். இந்த இரண்டு ஆண்களும் அண்ணன் தம்பி இரண்டு பேரும் சேர்ந்ததோடு அவர்களின் தாயாக நினைக்கின்ற அந்த வராகி அம்மா, உன் தாயானவள் நான் அல்லவா? பஞ்சமியின் நாயகியான இந்த வராகி, இந்த மூன்று பேரும் தான் உன் இல்லத்தின் வாசலில் ஒரு ஆட்டத்தை ஆடப்போகிறோம். எதனால் தெரியுமா என் பிள்ளையே? மூன்று பேரையும் தொடர்ச்சியான நாட்களில் நீ வணங்கி இருக்கிறாய் என்பதற்காக மட்டுமல்ல, மூன்று பேரும் உனக்கு நடத்தி கொடுப்பதாக சொன்ன ஒரு விஷயம், மூன்று பேரினுடைய அருளையும் நீ நிறைவாக பெற்றுக்கொண்டதற்கான உனக்கான ஒரு சாட்சி. இது நடந்துவிட்டால் நீ நிச்சயமாக உணர்ந்து விடுவாய். சதுர்த்தியில் நாம் விநாயகரை நினைத்ததற்கும் அவரிடம் கேட்டதும், நாம் பஞ்சமியில் வராகி அம்மாவிடம் கையேந்தி நின்றதும், சஷ்டியில் கந்தனிடத்தில் நாம் மனமுருகி கேட்டதும் நம் வாழ்க்கையாக மாறிவிட்டது என்பதனை நிச்சயமாக நீ சரியாக புரிந்து கொள்வாய். உன்னுடைய இந்த புரிதல்தான் நாளைய தினம் இவர்களுக்கு வேண்டும். நிச்சயமாக தெய்வம் எதையும் நடத்தவில்லை, கொடுக்கவில்லை என்று சொல்வதை விட தெய்வம் கொடுப்பதை ஒருவருக்கு உணர முடிகிறது என்றால் நிச்சயமாக அவர்கள்தான் தெய்வத்தின் முழுமையான ஆசிகளை பெற்ற குழந்தைகள் என்பது உண்மை. அவர்கள்தான் தெய்வத்திடம் முழுமையான நம்பிக்கையை பெற்ற குழந்தைகள் என்பது உண்மை. என் குழந்தையே, நம்பிக்கையின் அடிப்படையில்தான் இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஒருவரின் மீது ஒருவர் கொண்ட நம்பிக்கைதான் இங்கு ஒவ்வொருவரையும் வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ எதற்கும் சட்டென்று மனமுடைந்து விடக்கூடாதல்லவா? எந்த ஒரு விஷயத்திற்கும் சட்டென்று மனம் பதறிவிடக் கூடாதல்லவா? உன்னை தேடி தெய்வங்கள் வருகின்ற வேளை உன் வாழ்க்கையின் பேரதிர்ஷ்ட வேலை அல்லவா? இதைவிட ஒருவருக்கு இந்த வாழ்க்கையில் என்ன சந்தோஷம் தேவைப்பட போகின்றது? இதைவிட யாருக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகின்றது என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னாலும் உனக்கு வெற்றியின் முகமாகவே இந்த வாழ்க்கையில் பல அதிர்ஷ்டங்கள் நடக்கட்டும். வெற்றியின் முகமாக உன் வாழ்க்கை பேரதிர்ஷ்டத்தை உன் கண் முன்னால் நிறுத்தட்டும். என் குழந்தையே, இதுவெல்லாம் உனக்கு புரிகிறதல்லவா? அப்படியானால் நாளைய தினம் உன் வீட்டு வாசலுக்கு வரக்கூடிய இந்த மூன்று பேர், விநாயகரும் முருகரும் வராகி அம்மாவும், இவர்கள் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து உன் வீட்டில் நடத்தக்கூடிய முதலாவது விஷயம் என்ன தெரியுமா? உனக்கு வரவிருந்த பல சந்தோஷங்களை உன் வீட்டிற்குள் நுழைய விடாமல் தடுத்து நிறுத்திய எதிர்மறையான விஷயங்களை ஒழிக்கப் போகிறார்கள். இவர்கள் ஆடுகின்ற ஆட்டத்தால் அது தலைதெறிக்க ஓட்டம் எடுக்கும். இது மட்டும் நடந்து விட்டால் போதும், மற்ற விஷயங்கள் எல்லாமும் உனக்கு தானாகவே நடக்கும் என்பதுதான் உண்மை. நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தானாகவே நடக்க தொடங்கிவிடும் என்பதுதான் உண்மை. அதனால்தான் இந்த ஆட்டம் நடக்கப் போகின்றது. நாளைய தினம் விடியலில் கண் விழித்ததும் இந்த மூன்று பேரையும் மனதார நினைத்துவிட்டு உன்னுடைய செயல்களை நீ கவனத்தோடு செய். நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைத்தே தீரும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.